Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அருணோதயம் with Jesus என்கிறதான இந்த நிகழ்ச்சி கூடாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை நேரத்திலே தேவன் நம்மோடு பேசுவதற்கு நம்முடைய இருதயத்தை திறந்து கொடுப்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே ஒரு பெரிய மாற்றத்தை இந்த காலை நேரத்தில் உண்டாக்குவார். நம்முடைய தியானத்திற்காக ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம், ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே தேவன் நம்மை உயர்த்த வேண்டுமேயானால் அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இருக்க வேண்டும். முதலாவது தேவன் நம்மை உயர்த்துகிறவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உயர்வுக்காக மனிதன் இந்த உலகத்தில் பல பகுதிகளுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். யார் என்னை உயர்த்துவார்கள், அவர்கள் என்னை உயர்த்தி விட்டுருவாங்க, அவங்க தூக்கி விட்டுருவாங்க, சொந்தக்கார் தூக்கி விட்டுருவாங்க, வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் தூக்கி விட்டுருவாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவன் தான் நம்மை உயர்த்துகிறவர். நம்மை அழைத்தவர், நம்மை படைத்தவர், நம்மை உருவாக்கினவர் தான் நம்மை உயர்த்துகிற தேவன். அவர் உயர்த்தும்படி நாம் அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இருக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவருக்குள்ளே இருக்க விரும்புவதில்லை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தா புது சிருஷ்டியா இருக்கிறான். அவருக்குள்ளே இருக்கிறவன் தான் புதிய சிருஷ்டியா இருக்க முடியும். அவருக்குள்ளே அவருடைய பலத்த கைக்குள்ளே அடங்கி இருக்கும் பொழுது ஏற்ற காலத்திலே கர்த்தர் நம்மை உயர்த்துவார். முதலாவது அவர் நம்மை உயர்த்துகிற தேவன் என்று நாம் தியானிக்கிறோம். ரெண்டாவது, அவருடைய பலத்த கைக்குள்ளே நாம் அடங்கி இருக்க வேண்டும். மூன்றாவது, ஏற்ற காலத்திலே தேவன் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே தேவன் நம்மை உயர்த்துவதற்கு அவருடைய பலத்த கைக்குள்ள ஒரு ஒரு முதலாளி இருந்தால் முதலாளி கீழே இருக்கிற தொழிலாளிகள் அவர்களுடைய உயர்வுக்கு அடங்கி இருக்க வேண்டும். முதலாளி நல்லவனானாலும் கெட்டவனானாலும் அவனுக்கு கீழே அடங்கி இருக்க வேண்டும். ஒரு திருச்சபையிலே நாம் இருந்தால், அல்லது ஒரு ஊழியக்காரனுக்கு கீழே ஊழியம் செய்தால், அல்லது ஒரு சபையிலே ஒரு போதகருக்கு கீழே நாம் இருந்தால், நாம் நம்மை கர்த்தர் உயர்த்துகிற வரைக்கும் நாம் அங்கே அடங்கி இருக்க பழக வேண்டும். இன்றைக்கு அநேகர் அடங்கி இருக்காமல் அவர்கள் தாங்கள் ஒரு புதிய வழியை தெரிந்து கொண்டு போகிறதுனாலே ஆவியில ஆரம்பித்த எத்தனையோ பேருடைய ஊழியங்கள், எத்தனையோ பேருடைய வாழ்க்கை, எத்தனையோ பேருடைய தொழில் இன்றைக்கு மாமிசத்தில் முடிந்து போயிருக்கிறது. ஆவியிலே நாம் ஆரம்பித்து ஆவியிலே முடிக்க வேண்டும். சிலர் மாமிசத்தில் ஆரம்பித்து ஆவியிலே முடித்திருக்கிறார்கள். சிலர் மாமிசத்தில் ஆரம்பித்து மாமிசத்திலேயே முடித்திருக்கிறார்கள். சிலர் மாமிசத்தில் ஆரம்பித்து ஆவிக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய பலத்த கைக்குள் அடங்கிற ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்தில் இன்றைக்கு காலையில் நாம் தியானிக்கிறது போல தெய்வ சமூகத்தில் நான் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும், அவரிடத்துல வார்த்தைகளை கேட்டு அவரிடத்துல பதிலை பெற்றுக்கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை ஆரம்பிப்போம். நம்முடைய குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிக்க காத்திருப்போம். ஒரு வீடு கட்டவோ, ஒரு மோட்டார் பைக் வாங்கவோ, அல்லது ஒரு கார் வாங்கவோ, அல்லது நமக்கான பொருளாதாரத்தை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா, அவர் தருகிற வரைக்கும் நாம் அவருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். இன்றைக்கு அநேக நேரங்களில் குறுக்கு வழியை யோசிக்கிறார்கள். உயர்வுக்கான குறுக்கு வழி, நான் இதை ஏதாவது செய்துட்டா நான் உயர்த்தப்பட்டு விடலாம், அல்லது நான் ஏதாவது தந்திர உபாயம் செய்து முன்னுக்கு வந்து விடலாம். அது நிலைக்காது. ஒரு மனிதனை கர்த்தர் உயர்த்தினால் மாத்திரம் அந்த உயர்வு நிலைக்கும். யோசேப்பை எடுத்துக்கொள்ளுங்க. யோசேப்பின் வாழ்க்கையில் எத்தனையோ தடங்கள், சகோதரர்கள் பகைக்கிற ஒரு சூழ்நிலை, சிலர் அவரை கொலை செய்யும்படியாக கூட யோசித்தார்கள். ஆனால் ஒரு சில சகோதரர்கள் அவர்கள் என்ன செஞ்சாங்க, கொண்டு போய் போத்திபாருடைய வீட்டில் அவர்கள் அங்கே அனுமதிக்கிற ஒரு நிலை. அங்கே அவனுக்கு வீண் பழி, அவன் ஏற்க முடியாத பழி. ஆனாலும் கர்த்தருக்காக பொறுத்து கொண்டு சிறைக்குள்ளே கடந்து போன பொழுது ஒரு காலம் வந்தது. அது யோசேப்பின் காலம். எகிப்து தேசம் முழுவதும் பஞ்சம் இருந்த பொழுது கர்த்தர் யோசேப்பை தெரிவு செய்தபடியினாலே, அவன் ஏற்ற காலத்தில் அடங்கி இருந்தபடியினாலே, சிறை செய்யாத குற்றத்திற்கு அவனுக்கு பழி வந்த பொழுதும் அவன் அடங்கி இருந்தபடியினாலே அவனை ஏற்ற நேரத்தில் கர்த்தர் உயர்த்தி அந்த முழு தேசத்துக்கும் ஒரு தலைவனாக மாற்றினார். எனக்கு அன்பானவர்களே, ஏற்ற காலத்தில் உயர்த்த தேவனுடைய பலத்த கைக்குள் அடங்கி இருப்போம். நிச்சயமாய் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். சோர்ந்து போகாதீங்க. எனக்கு வேலையில உயர்வு இல்லை, படிப்புல உயர்வு இல்லை, வாழ்க்கையில உயர்வு இல்லை, சபையில உயர்வு இல்லை, நான் என்ன ஊழியம் செய்தாலும் யாரும் என்னை பாராட்ட இல்லை, யாரும் என்னை புரிஞ்சு கொள்ள இல்லை. என் தேவன் உங்களை புரிந்து கொண்டிருக்கிறார். என் தேவன் உங்களை உயர்த்துவார். என் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க அவருடைய கைக்குள் அடங்கிருங்க. அவர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வேலையில உயர்வு இல்லாமல், திருச்சபையில உயர்வு இல்லாமல், தாங்கள் செய்கிற ஒரு தொழிலில் உயர்வு இல்லாமல் வாடி வதங்கி கவலைப்பட்டு கொண்டிருக்கிற நம்முடைய அன்பு பிள்ளைகளுடைய இருதயத்தை கர்த்தர் தொடுவீராக. ஆண்டவரே, என்னை உயர்த்துகிறவர் தேவன் கர்த்தர், எந்த மனிதனும் என்னை உயர்த்த முடியாது என்கிறதான காரியம் அவருடைய இருதயத்துல ஆண்டவர் ஆழமாய் விசுவாசிக்கட்டும். அது மாத்திரமில்ல, அவர் என்னை உயர்த்துற வரைக்கும் அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருப்பேன் என்று தங்களுக்குள்ளே ஒரு அர்ப்பணிப்பை ஏற்படுத்தட்டும். கர்த்தர் என்னை உயர்த்துகிறவர், அவருடைய பலத்த கைக்குள்ள அடங்கி இருப்பேன் என்று சொல்லி அந்த ஏற்ற காலத்திற்காக காத்திருக்கட்டும். என் தேவன் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.